தொன்று வளர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை எடுத்து சொன்னார்கள் ஷர்மிளா அவர்கள் எப்படி வந்து நம்மளுடைய கா அம்பேத்காரனுடைய புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய ஃப்ரேம் ஒர்க் அதன் வழியாக எப்படி இது நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின் இப்போ அவர்கள் எடுத்து செல்லும்போது எப்படி இது வந்து இந்த பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி சோஷியல் டெமோக்ரஸி அதெல்லாம் எப்படி இங்கே நிகழ்த்தி காட்டியிருக்கிறோம் அப்படிங்கிறது அவர்கள் சொல்ல மறந்த ஒன்று என்னென்னு கேட்டிங்கனாக்க எக்கனாமிக் டெமோக்ரஸி அப்படிங்கிறது அம்பேத்கர் வந்து நாடாளுமன்றத்தில் இறுதியாக நமது கான்ஸ்டியூஷனை அறிமுகப்படுத்தி உரையாற்றும்போது அவர் சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா பொலிட்டிக்கல் டெமோக்ரஸின்னு ஒரு ஒன்றை உருவாக்கி இருக்கிறோம் எந்த ஊரில் இருக்கிறோம் எந்த நாட்டில் உருவாக்கி உருவாக்கியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் சோசியல் டெமோக்ரஸி எக்கனாமிக் டெமோக்ரஸி வாய்ப்பு இல்லாத ஒரு ஊரில் உருவாக்கியிருக்கிறோம்னு சொன்னார் வாய்ப்பே கிடையாது நம்மளுடைய ட்ரெடிஷ்னலாக நம்மளுடைய அமைப்பு எப்படிப்பட்ட அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாடர்ன் சிந்தனை இருக்குல்ல டெமோக்ரஸிங்கிற சிந்தனை அதற்கு சற்றும் பொருத்தம் இல்லாத ஒரு அமைப்பு இது அந்த மாதிரி ஒரு அமைப்பில் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒரு இயக்கம் ரெண்டு இயக்கங்கள் தோன்றுகின்றன நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இயக்கம் என்ன சொல்கிறது என்று சொன்னால் இந்த ஊரில் சமத்துவம் வேண்டும் இந்த ஊரில் வேறுபாடுகள் களையப்பட வேண்டும் இந்த ஊரில் சமதர்மம் நிலவ வேண்டும் அதை நிறுவ வேண்டும் அப்படின்னு ஒரு இயக்கம் அது வந்து நம்ம திராவிட இயக்கம் அதுவும் நூறாண்டுகள் இப்பொழுது செப்டம்பர் வந்தால வந்து கரெக்டாக நூறாண்டுகளாக போது சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கக்கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அதே காலகட்டத்தில் சனாதன தர்மத்தை நிறுவுவோம் என்று ஆரம்பிக்கப்பட்டது இன்னொரு இயக்கம் அவர்கள் மிக வலுவாக வளர்ந்துருக்கிறார்கள் இப்பொழுது இந்த நூறு ஆண்டுகளாக நமக்கும் அவர்களுக்கு தான் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு இது இந்த இந்த நூறாண்டுகள் மட்டும் இல்லை இது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு போராட்டம் அதில் அதனுடைய ஒரு கண்ணியாக நாம் இப்போ தொடர்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படி தான் நான் அதை பார்க்குறேன் அப்படி என்றால் இந்த இயக்கம் இப்போ நம்ம பேசுகிறோம் நம்ம காணக்கூடிய கனவு இப்படின்னா தமிழ்நாடு என்ன முயற்சி என்ன முயற்சித்தது எப்படி முன்னேறி இருக்கிறது இந்த முயற்சி அப்படிங்கிறதுக்கு முதலில் அடிப்படையாக இருப்பது அப்படிங்கிறது அந்த கனவு தான் என்ன கனவு அப்படின்னு கேட்டிங்கனாக்க இந்த மாதிரி நாம் ஒரு சமதர்ம சமுதாயத்தை அமைக்க வேண்டும் ஒரு சுயமரியாதை மிக்க சமுதாயத்தை அமைக்க வேண்டும் அதன் வழியாக நாம் முன்னேற்றத்தை காண வேண்டும் அதன் வழியாக இந்த ஜனநாயகத்தை நிறுவ வேண்டும் அப்படிங்கிறது இது வந்து நம்ம எங்கேருந்து பெறுகிறோம் என்று சொன்னால் மாடர்னிட்டி என்று சொல்லக்கூடிய நவீன யுகம் அந்த யுகத்தில் கண்ட கனவு இருக்குல்ல பிரான்சில் கண்ட கனவு அது அமெரிக்காவுக்கு சென்று ஐரோப்பா முழுவதும் பரவி அதற்கு பிறகு நம்மிடம் வந்து நாம் அதை நம் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அதை கை கொண்டு வந்திருக்கிறோம் அவர்கள் வந்து அங்கிருந்த கூடிய சர்ச்சுக்கு எதிராகவும் அங்கிருந்த ஃபியூடல் ஃபியூடல் சிஸ்டத்துக்கு எதிராகவும் அந்த குரலை எழுப்பிய போது நாம் இங்கு அதை விட வலுவாக கட்டமைக்கப்பட்டுள்ள இந்த தர்மம் புதிய வேற ஒரு தர்மத்தை சனாதன தர்மத்தையும் இந்த அமைப்பு முறையையும் ஜாதிய கட்டுமுறையையும் படிக்கட்டும் அமைப்பையும் சுரண்டல் முறையையும் எதிர்த்து வேறொரு சமுதாயத்தை கட்டமைக்க வேண்டும் அப்படிங்கிற கண்ட கனவு இருக்குல்ல அதுதான் வந்து அந்த கண்ட கனவில் கொஞ்சம் நிறைவேறி இருக்கிறது முழுசாலும் நிறைவேறலை எந்த காலத்தில் நிறைவேறணும் நமக்கு தெரியவே தெரியாது கொஞ்சம் நிறைவேறுப்பதெல்லாம் நாம் இப்பொழுது இடத்திருக்கக்கூடிய இந்த முன்னேற்றங்கள் எல்லாம் இந்த முயற்சி வந்து தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மனிதன் அதிலிருந்து விழு வழுவதும் கீழே விழுவதும் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் அந்த வகையில் தான் நாம் என்னன்னு கேட்டிங்கன்னா நமது பயணம் நெடிய பயணம் முடிவராத பயணம் என்று கூட சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது தொடர்ந்து நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டிய ஒரு பணி அந்த பணியில் தான் நாம் எல்லோரும் அன்றாடம் ஒரு சிறிய ஒவ்வொரு நகர்வாக நகர்த்தி கொண்டிருப்பது தான் இப்பொழுது நமது எனக்கு முன்னே பேசிய பேச்சாளர்கள் அனைவரும் நம் முன் கூறிய கருத்துக்களாக நான் பார்க்கிறேன் இப்பொழுது நாம் இவ்வளவு பெரிய வெற்றி பெற்று விட்டோம் என்று நாம் அது இருமாந்து அமர்ந்துவிட முடியுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் என்ன செய்யப்படலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க நம்மை வெறும் இருள் மட்டும் சூழ்ந்து விடாது நாமே அதுக்கு காரணமாக இருப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டேஞ்சரே அப்படி பொழுது இந்த மன்றம் போன்ற அமைப்பு எதற்கு தேவைப்படுகிறது என்று சொன்னால் ஒன்று நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு அதை எடுத்து சொல்வது அப்படிங்கிறது மட்டுமல்ல நீங்களே உங்கள் வாழ்க்கையிலேயே நிறைய பேரை சேர்ந்து திருப்பீர்கள் இருபது வயதிலும் இருபத்தைந்து வயதிலும் உங்களோடு பழகியவர்களும் உங்களோட கொள்கை பயணம் மேற்கொண்டவர்களும் அவர்கள் எல்லாம் என்ன ஆகியிருக்கிறார்கள் என்று எவ்வளோ பேர் டீஜென்ரேட் ஆகியிருப்பாங்க எங்கே வாய்ப்பு போயிருப்பாங்க இத்தனை பேர் சங்கியாக கூட பார்த்துருப்பீங்க நீங்கள் உங்களோடு சேர்ந்து புரட்சிகர கருத்துக்களை பேசி எல்லாம் இப்பொழுது சங்கிகளாக முழு சங்கிகளாக மாறி இருப்பதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேயே பார்ப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அந்த மாதிரி சமயத்தில் என்ன தேவைப்படுகிறது என்று சொன்னால் ஒரே கொள்கையில் பயணிப்பவர்கள் எல்லோரும் அது குறித்து விவாதிப்பதும் அதில் இருக்கக்கூடிய பார்வைகளை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கும் புதிய தரவுகளை கையில் கொள்வதற்கும் அது அதை அது பற்றி அடுத்தவர்களுக்கு எழுதுவதும் பேசுவதும் பரப்புவதும் அப்படிங்கிறது வந்து மிக மிக தேவையாக நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது இன்று எனக்கு மிகவும் ஒரு உணர்ச்சிகரமான ஒரு நாள் ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க இன்று காலை அரசு நடத்திய முத்தமிழறிஞருடைய பிறந்தநாள் விழா அதில் வந்து நம்ம மாநில திட்டக்குழுவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு டாக்குமெண்ட்ரி அந்த டாக்குமெண்ட்ரியை தயாரித்து அது கிட்டத்தட்ட ஓராண்டு கரெக்டாக ஓராண்டு ஆயிடுச்சு தயாரித்து தயாரிக்கப்பட்டு அது வந்து அத்த அப்பொழுதே ஒரு முப்பது நாற்பது முறை பார்த்துருப்போம் இப்பொழுது மறுபடியும் அதனுடைய ஒரு சுருங்கிய வருஷன் அது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஓடுற மாதிரி ஒரு வருஷன் தயாரிப்பதற்கு அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு ரூபா பார்த்துருப்போம் ஆனால் அவ்வளோ பெரிய ஹாலில் எல்லோரோடும் அமர்ந்து அதை பார்க்கும் பொழுது எனக்கு வந்து உடம்பு நான் தடுத்து அடுக்கிறது கண்ணில் கண்ணில் தண்ணீர் வருகிறது உடல்லாம் புல்லரிக்குது எனக்கு தான் அந்த மாதிரி உணர்வு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க அமைச்சர் வந்து மேலே வந்தோன்னே என்ட்ட சொன்னார் ஐயோ ஐயோ அழுவ விட்டிங்களே காலையில் அப்படின்னாரு என்ன அதுபோல் பலரும் அதை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு அது எந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்படுறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா யூஷுவலாக வந்து நினைச்சேன் மதியானம் லஞ்ச் சாப்பிட்டு ஒரு பத்து பதி நிமிஷம் தூங்குற பழக்கம் உண்டு எனக்கு போய் படுத்த தூக்கமே வரல எனக்கு ஏன்னா அந்த அந்த இது இருக்குல்ல அந்த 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 எமோஷன் வந்து கேரி ஆகிட்டே இருக்கு கேரி ஆகிட்டு இருக்கு இங்கே வந்து என்னடா பேச போகிறோம் அப்படின்னு யோசிக்கிறது கூட எனக்கு டைம் இல்லை சரி எப்படி இருந்தாலும் போவோம் போய் அங்கே வந்து உட்காந்து பேசுவோம் இவங்க பேசுறதெல்லாம் கேட்டதுக்கு பிறகு நமக்கு என்ன ஒரு தோற்றம் வருகிறது அது என்ன தோணுதோ அதை பேசுவோம் அப்படின்ட்டு இப்பொழுது வந்து என்னென்னாக்கேன் இப்போ கலைஞரை பற்றி பேசுவது அப்படிங்கிறது தமிழ்நாடு முயற்சி முன்னேற்றங்கிற போது அவரை பற்றி அவரை பற்றி பேசுவதும் அவரை பேசாமல் தவிர்க்கவே முடியாதுங்கிற மாதிரி தான் இருக்கு இப்போ இவர்கள் பேசியவர்கள் எல்லோரும் சில சமயத்தில் எனக்கே சந்தேகமாக இருந்தது இது வந்து அது தமிழ்நாட்டு முயற்சி முன்னேற்றம் எல்லாமே முழுக்க கலைஞரை பற்றியே பேசி கொண்டிருக்கிறார்களே அப்படின்ட்டு அது தவிர்க்க முடியாது என்பது எனக்கு நன்றாக தெரிகிறது ஏன்னு கேட்டிங்கன்னா சமீப கால வரலாற்றில் அவர்தான் இந்த முயற்சிக்கு முன்னேற்றத்திற்குமான ஒரு கண்ணியாக நம் வாழ்ந்து மறைந்திருக்கிறார் இப்போது மறந்து நாம் அந்த லீக கொண்டு போக வேண்டிய இடத்துல தான் நம்ம இருந்து கொண்டு இருக்கிறோம் நான் அதான் சொல்றது என்ன சொல்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம புதுசாலாம் ஒன்றும் செய்ய வேண்டியது இல்லை அவர் போட்டு கொடுத்த ரோடு கோடு இருக்குல்ல அதுல ரோடை தொடர்ந்து போட்டுட்டு போனாலே போகும் வாஷிங்டன்ல ஒரு நாள் வந்து சிவா எல்லாம் நம்ம நண்பர்கள்லாம் உட்காந்து நான் இரவு வந்து அறையில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவர்கள் என்னிடம் கேட்டுக்கொண்டு என்னது எப்படி நம்ம பயணிக்க போகிறோம் சொன்னேன் அதெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை அவர் என்ன ரோடு போட்டிருக்காரு அதிலேருந்து அந்தந்த அந்தண்ட போகாமல் நேராக போயிட்டே இருந்தாலே போதும் வேற ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை அதான் ஐம்பது அறுபது வருஷம் பண்ணார் அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி அதே பயணத்தில் அதே இடத்துல தான் நம்ம வந்து இப்பொழுதும் பயணித்து கொண்டு அப்படிங்கிறது தெரியும் எங்களுக்கெல்லாம் நன்றாக அது அரசு அப்படி தான் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதற்கு எண்ணற்ற உதாரணங்களை நம்மளால் சொல்ல முடியும் இப்பொழுது இந்த கனவு என்ன நம்ம வந்து சமத்துவம் சமதர்மம் சமூக நீதி இது மூன்றையும் கொண்டு இப்பொழுது பாலகிருஷ்ணையா பேசும்போது ஒன்று சொன்னாங்க என்னன்னு கேட்டிங்கனாக்க பொருளாதாரத்தில் நாம் இங்கே இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக வளர்ந்துருக்கிறோம் அப்படின்ட்டு முதலிடத்தில் மகாராஷ்டிரா இருக்கிறது அதற்கு சில அட்வான்டேஜ் இருக்குது அதனால் அங்கே இருக்கிறோம் ஆனால் நம்மளுடைய வளர்ச்சி எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் சொன்னால் நமது முதல்வர்கள் நமக்கு வைத்திருக்கக்கூடிய இலக்கு அப்படிங்கிறது ஒரு ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கானமியாக நாம் மாற வேண்டும் ரெண்டாயிரத்தி முப்பதில் அப்படிங்கிறது இப்பொழுது கணக்கெல்லாம் போட்டு பார்த்துட்டோம் அது வந்து நிச்சயமாக அது சாத்தியமுள்ள ஒன்றாக இருக்கிறது ஒரு வருடம் முன்னதாகவோ ஒரு வருடம் பின்னதாகவோ நிச்சயமாக நடைபெறும் அந்த எண்ணிக்கையை வந்து என்ன ஒரு மேஜிக் நம்பரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ரில்லியன் டாலர் என்ன பெரிய நமக்கு வந்துருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அது வந்து என்ன சும்மா வாய்க்கு பேர்த்து பேசுறதுக்காகவோ அல்லது வந்து இந்தியாவுக்கான கனவு கனவு இருக்குல்ல நம்மளுடைய வடை சுடுபவர்களுக்கு சொல்லக்கூடிய கனவு அந்த கனவுக்கும் இந்த கனவுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது என்ன கனவு அதுக்கு இருக்க வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா அவர்கள் இப்பொழுது புதிய உருட்டு கொண்ட உருட்டி கொண்டு இருக்கிறார்கள் என்ன உருட்டி கொண்டு தெரியல உங்களுக்கு இந்தியா வந்து ஜெர்மனி ஜப்பானை தாண்டி விட்டது இப்போ வந்து ஜிடிபியில் வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்ட்டு ஜிடிபியை கால்குலேட் பண்ணுறதுக்கு பல முறைகள் இருக்குது அவர்கள் என்ன முறையில் கால்குலேட் பண்ணுறார்கள்ங்கிறதுலாம் நிறைய டூபா எல்லாம் பண்ணி தான் அதை இருக்காங்க அவங்க என்ன சொல்லிட்டோம் அதை பற்றி நம்ம ஒன்றும் இல்லை ஆனால் நமக்கும் அவர்களுக்கு கூடிய வேறுபாடை சொல்கிறேன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு தொடும் பொழுது நாம் எதையெல்லாம் சாய்த்து அந்த இடத்துல வந்திருக்கோம்னு நான் சொல்கிறேங்க இப்போது சஸ்டைனபுள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்னு ஒன்று இருக்குது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வளர்ச்சி அவசியம்தான் அந்த வளர்ச்சி எல்லோருக்குமானதாக இருக்க வேண்டும் முதல் பாயிண்ட் ரெண்டாவது வந்து வளம் கொண்டாத வளர்ச்சியாக இருக்க வேண்டும் அதனால் தான் அதுக்கு சஸ்டைனபுள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்னு வச்சுருக்கான் அது யூஎனில் வந்து என்ன சொன்னால் எல்லோரும் உட்காந்து பேசி எல்லாருக்கும் அதை அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டு நம்ம வந்து தொடர்ந்து அதை மானிட்டர் பண்ணுவோம் ப்ராக்ரஸ்ஸை மானிட்டர் பண்ணி எங்கெங்கே இருப்போம் அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஊரில் வந்து நம்ம ஒன்றிய அரசு வந்த புதிய அரசு வந்ததுக்கு பிறகு பிளானிங் அமிஷன் என்பதை மாற்றி நித்தி என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அவர்கள் வந்து அது அவர்கள் தான் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்ன இந்த சஸ்டைனிள் டெவலப்மெண்ட் கோல்ஸில் ஒவ்வொரு ஸ்டேட் எங்கெங்கே இருக்கிறது இப்போ லேட்டஸ்ட் ரிப்போர்ட் வந்து இருக்கிறதில்லை என்ன சொல்கிறார்கள் சொன்னால் தமிழ்நாடு அதில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது முதலிடத்தில் யார் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேரளா நமக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி என்ன அவர்கள் இருப்ப அவர்கள் வாங்கி இருக்கிற கூடிய ஸ்கோர் வந்து எழுபத்தி ஒன்பது தமிழ்நாடு வாங்கியிருப்பது எழுபத்தி எட்டு அப்போது நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஒரு ட்ரில்லியன் டாலர் கனவுக்கு போகும்பொழுது வெறும் ட்ரில்லியன் டாலருக்கு மட்டும் அடைவது என்பதல்ல அந்த ட்ரில்லியன் டாலருக்கு போகும்போது மூன்று மடங்காக நமது வருமானம் பெருக வேண்டும் அப்படிங்கிறோம் மூன்று மடங்காக வருமானம் பெருகினால் போதுமா வருமானம் எப்பயுமே இந்த ஜிடிபி மட்டும் பேசும்போது என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா அதனால் என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா பத்து பேர் மட்டும் வளர்றான்னு வச்சுங்க எடுத்துக்கிறீங்க மூன்று நான்கு பெரிய தொழிலதிபர்கள் குடும்பங்கள் இருக்குல்ல அவர்கள் ஒரு நாளைக்கு சம்பாதிக்கக்கூடிய பணத்தினுடைய அளவை எடுத்து பாருங்கள் அவ்வளவு பணத்தை அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதனால் வளர்ச்சி மத்தவங்க போய் சேருமா அப்படின்னு சேராது அப்போ என்ன சொல்றோம் அப்படின்னு நீங்க நாலாவது இடத்துல பெரிய பொருளாதாரமாக ஆகிவிட்டிருக்கிற சொன்னால் சரிப்பா நீங்க ஒன்னும் செய்வணா ஒரு குரூடான ஒரு கணக்கு இருக்கு மொத்தம் எவ்வளவு பேர் இருக்கா அப்படின்னு சொல்லி இது எவ்வளவு பேருக்கு உண்டான வருமானம் அப்படின்னு கணக்கு வச்சுங்க எல்லாருக்கும் வருதுன்னே வச்சுங்க வருமானம் எல்லாருக்கும் வராட்டி எல்லாருக்கும் வருமானம் வருதுனாக்கா பர்காப்டா இருந்தான் சொல்லுவோம் இல்லையா பர்காப்டா இன்கம்னு சொல்லுவோம் இந்த பர்காப்டா என்க்கம் கால்குலேட் பண்ணிங்கன்னா தான் உண்மையான நிலவரம் உங்களுக்கு தெரியும் என்ன தெரியும் நாலாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்கக்கூடிய இந்தியாவுடைய பர்காப்டா இன்கம் ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலர் முதலிடத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய பறுக்காப்பட்ட இன்கம் எழுபதாயிரம் டாலர் எழுபதுனாயிரம் எங்கே இருக்கு ரெண்டாயிரம் எங்கே இருக்கு நீங்கள் தாண்டி குதிப்பதாக சொன்ன ஜப்பானுடைய பர்க்காப்பட்ட இன்கம் எங்கே இருக்கு அவன் ஐம்பதனாயிரம் டாலரில் இருக்கான் நீங்கள் ரெண்டாயிரம் டாலர் வச்சுட்டு என்ன சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் தான் பெருசு நாங்கள் ரெண்டாவது இடத்துல இருக்கோம் மூணாவது இடத்துல இருக்கோம் நீங்கள் மூணாவது இடத்துல இல்லை எங்கே இருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா உண்மையான வளர்ச்சி அப்படின்னு சொன்னாக்க ஹியூமன் டெவலப்மெண்ட் எடுத்து பாருங்க இல்லை சிஸ்டைகள் டெவலப்மெண்ட் எடுத்து பாருங்க நூற்றி எழுபது நாடுகள் நூற்றி எண்பது நாடுகள் எடுத்தக்க நூற்றி நாற்பது இடத்துல இருக்கும் ஆப்பிரிக்காவில் சில நாடுகள் நம்மளோட இருக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா பக்கத்தில் இருக்க பாகிஸ்தான் கூட நம்மளோட வளர்ந்திருக்கோம் ஆனால் இவர்கள் என்ன கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்ம இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைந்து விட்டோம் இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைந்து விட்டோம்னு ஆனால் அந்த பாதையில் இருந்து வேறுபட்டவர்களாக நாம் வேறு ஒரு பாதையில் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறோம் அது தமிழ்நாடு அந்த பாதையில் எப்படி பயணிக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படையாக இருப்பது அப்படிங்கிறது இங்கு நாம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சமுதாய மாற்றம் சமுதாய மாற்றத்தை பற்றி நம்ம என்றைக்குமே பேசுவதும் இல்லை அதை பற்றி கவலைப்படுவதும் இல்லை ஆனால் அதுதான் என்ன செய்திருக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா இந்த வளர்ச்சியை பரவலாக்கி இருக்கிறது எல்லோருக்குமானதாக ஆக்கி ஆக்கியிருக்கிறது யாரெல்லாம் அதில் விடுபட்டு போயிருக்கிறார்களோ அவர்களை மீண்டும் மீண்டும் உள்ளே கொண்டு வருவது தான் நம்மளுடைய அரசினுடைய செயல்பாடுகளில் மிக தலையாயதாக இருந்து கொண்டிருக்கிறது இப்போ நாம் செயல்படுத்தி கொண்டுக்கூடிய திட்டங்களை எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் இப்பொழுது புதுமை பெண்ணு ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தியிருக்கோம் டாக்டர் செல்மே கூட அதை பற்றி சொன்னாங்க என்னென்ன இது மாதிரி காலேஜுக்கு வரவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறோம் அப்படின்ட்டு அதனுடைய பெனிஃபிஷியரிஸ் என்ன அவங்க பேசும்போது இன்னொன்று சொன்னாங்க அந்த திட்டம்லாம் எப்படி செயல்படுகிறது என்பதை ஆராய்ந்து அவருடைய இம்பாக்ட் என்ன இருக்குங்கிறத பார்த்து யாருக்கு போய் சேர்க்கிறதுக்கு யாருக்கு போய் சேரவில்லை என்று சொல்லி அந்த திட்டத்தை மாற்றி அமைப்பது அப்படிங்கிறதெல்லாம் தான் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மாநில திட்ட கொள்வதாக அது தொடர்பான ஒரு ஆய்வை மேற்கொண்டு பார்த்தோம் அதில் பார்த்தோம் என்று சொன்னால் பயனடைபெருவர்களில் தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காட்டு பெண்கள் பெண் குழந்தைகள் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா எல்லாம் பிற்படுத்தப்பட்டவர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அப்புறம் ஷெடியூல் ட்ரைப்ஸ் நாலு பேர் தான் வந்து தொண்ணூத்தொன்பது விழுக்காடு அப்போ நம்ம இந்த திட்டம் எப்படி நம்ம என்ன சொல்கிறோம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது தான் இருக்குன்னு நம்ம சொல்லவே இல்லை ஆனால் இந்த திட்டம் செயல்படுத்துகிற விதமே எப்படி இருக்கு அப்படின்னு தானாகவே வந்து அவர்கள் தான் உள்ளே வருவதற்கான உண்டான ஒரு அமைப்பாக அது இருக்கிறது என்று எடுத்து சொல்லுங்க அப்போ இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு என்ரோல்மெண்ட் அப்படிங்கிறது விமன் கேள்ஸ்ஸோட என்ரோல்மெண்ட் காலேஜ் எஜுகேஷனில் எவ்வளோ அதிகமாகச்சுன்னா தேர்ட்டி பர்சன்ட் அதிகமாகச்சு அப்போ முப்பது பர்சன்ட் ஆட்களை வந்து நம்ம புதிதாக உள்ளே கொண்டு வருது அப்படிங்கிறது யோசிச்சு பாருங்க பதினைந்து வருடங்கள் பத்து வருடங்கள் கழித்து அந்த குடும்பங்கள் என்னவாக இருக்கும் என்பது அவருடைய வாழ்க்கை எப்படி மாறும் அப்படிங்கிறது அப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா யாரெல்லாம் இந்த வளர்ச்சியினுடைய பாதையில் விடுபட்டு போயிருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் உள்ளே அழைத்து வருவது அப்படிங்கிறது தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம் அது கல்வியில் செய்கிறோம் இப்போ காலை உணவு திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் தான் வந்து அவர்கள் தான் குவாடினேட் பண்ணாங்க என்னென்னா இந்த திட்டம் எப்படி செயல்படுகிறது அதோடைய இம்பேக்ட் என்னவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும்பொழுது போய் ஆசிரியர்களோட அத்தனை இடங்களில் நம்ம சர்வே பண்ணும்போது ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் பிள்ளைங்க வந்து இப்பொழுது ம மாதிரி வந்து கிளாஸில் வந்து தூங்குறதோ அல்லது வந்து விளையாடுறது அப்படிங்கிறதுலாம் இல்லை ஏன்னால் காலையில் வந்தோன்னே சாப்பிட்டதுனால அந்த ஹை எனர்ஜியோடு இருப்பாங்கள்ல அப்படி இருக்கும்பொழுது அவருடைய அட்டென்ஷன் ஸ்பேன் அப்படிங்கிறது மிக அதிகமாக இருக்கிறது கான்சென்ட்ரேட்டாக ப பார்க்கிறார்கள் படிக்கிறார்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க கிளாஸுக்கு கிளாஸுக்கு வருவோருடைய எண்ணிக்கை ரெகுலாரிட்டி இருக்குல்ல அதுவே மிக அதிகமான அளவில் இம்ப்ரூவ் ஆகிருக்கு இதெல்லாம் தான் நம்ம செஞ்சுருக்கிறது இப்போ இதனுடைய இம்பேக்ட் எப்போ தெரியும் இதனுடைய இம்பேக்டை இருபது வருஷம் கழித்து தெரியும் இப்பொழுது நீங்கள் எல்லாம் எத்தனை பேருக்கு உங்களுக்கு நீங்கள் அதை கவனித்திருப்பீர்கள் எனக்கு தெரியாது இந்த பட்ஜெட்டில் நம்ம ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க என்ன வெளியிட்ருக்காங்க கேட்டிங்கன்னா பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு ஹெச்பிவி வேக்சின் என்று சொல்லக்கூடிய ஒரு வேக்சினை அறிமுகப்படுத்துகிறோம் அனு போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன செய்யும் என்று சொன்னால் பதினைந்து வருடங்கள் கழித்து இருபது வருடங்கள் கழித்து அந்த பெண் குழந்தைகளில் சிலருக்கு ஒரு சிலருக்கு அல்லது இன்னும் கொஞ்சம் கூட அவர்களுக்கு என்ன வர்றதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா செர்விகல் கேன்சர்ன்ற கேன்சர் வர்றதற்கு வாய்ப்பு இருக்கிறது இப்போ அந்த ஹெச்பி வேக்சின் நீங்கள் போட்டுருட்டிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க அதுக்கு உண்டான வாய்ப்பு நம்ம அறவே அழி ஒழித்து விடுக்குறோம் அப்படிங்கிறதான் வந்து அதனுடைய ஐடியா இந்தியாவில் ரெண்டு சின்ன மாநிலங்களில் மட்டும்தான் அது வந்து வேக்சின் அலையன்ஸ்லேருந்து வேக்சின் கொடுத்து பண்ணுறாங்க நம்ம வந்து நம்ம மாநிலம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னாக்கா நம்மளுடைய சொந்த செலவில் இருந்து அதற்குண்டான வேலைகளை நாம் செய்து கொண்டு இருக்கிறோம் அதுவும் ஒரு தொலைநோக்கு திட்டம் என்னென்னா அதனுடைய இம்பாக்ட் எப்போ தெரியும்னா அது இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு தான் தெரியும் இப்போ நம்ம செயல்படுத்து எல்லாம் என்ன பண்ணிட்டே என்ன சொல்கிறோம் வாக்கரசியலுக்கு பண்ணுற வாக்கரசியல் ஹெச்பி வேக்சின் வந்து முப்பது வருஷம் கழிச்சுங்கிறதுக்கு இப்போ செலவு பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து வாக்கரிசியில் சொல்லுங்கள் பார்ப்போம் அது வாக்கரிசியலை அதனால் நாம் வந்து இந்த நமக்கு ஓட்டு போகிறானா ஓட்டு போடலே அப்படிங்கிறதெல்லாம் எப்படி கலைஞர் பார்க்கறது இல்லையோ அந்த திமுக என்றைக்கும் பார்க்குறதே கிடையாது இவர்கள் வந்து என்ன செய்து கொண்டே இருப்பார்கள் கேட்டிங்கன்னா ஒவ்வொரு முறையும் வரும்போது என்ன வேலையை செய்ய வேண்டுமோ அதை தொடர்ந்து செய்து கொண்டே தான் இருக்கிறார்கள் அது மாதிரி எப்படி கல்வியில் அவ்வளோ கவனம் செலுத்துகிறோமோ அதுமாதிரி இன்னொன்று கவனம் செலுத்திட்டு இருக்கோம் இன்னும் கவனம் செலுத்திட்டு இருக்கோம்னாக்கா இப்போது ஹெல்த் எடுத்து பாருங்கள் ஹெல்த்தில் நம்ம பண்ணியிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அசந்து போவான் எல்லாரும் வர வெளியிலேருந்து வர டாக்டர்ஸ்கெலாம் சொல்கிறோம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோன்ட்டு மக்களை தேடி மருத்துவங்கிறதுல மக்களை தேடி மருத்துவம் வந்து இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே டாக்டர்ஸ் சொன்னீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கடந்த இருபது வருடங்களாக இந்த டிசீஸ் படன்னு சொல்லுவோம் டெத்துக்கான ரீசன் அது வந்து மாறிவிட்டு ஷிஃப்ட் ஆகி ஷிஃப்டாக எங்கே போயிட்டு இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா வேறு இடங்களுக்கு போய் கொண்டு இருக்கிறது என்ன இடத்துக்கு போய்கொண்டு இருக்கிறதுனா கம்யூனிக்கபிள் டிசீஸ்லேருந்து நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்ற சொல்லக்கூடிய தொற்றா நோயை நோக்கி நடந்து கொண்டு இருக்கிறது மிக பெரும்பான்மையான இப்போ போன வாரம் கூட ஒரு டேட்டா வந்தது இன்டோரில் படிச்சிருப்பீங்க டேட்டா அதில் பேஜில் எப்படின்னு கேட்டிங்கன்னா மிக பெரும்பான் பெரும்பான்மையான சாவகி ஏதாவது வருது சொன்னால் ஒன்று ஹார்ட் எயில்மெண்ட் அடுத்து டயபிட்டிஸ் இன்ட்யூஸ்ட் அப்படிங்கிறது ரெண்டு தான் வந்திருக்குது இப்போது அப்படி இருக்கும்போது நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் தொற்றா நோய்கள்லாக்க தொற்று நோய்கள்னாக்க டாக்டர்கிட்ட போய் உடனே பார்ப்பான் தொற்றா நோய்கள்லாம் போகிறப்போ யார் இவங்களாம் போனால் தான் யாராவது கான்ஷியஸாக அவங்க தான் போவாங்க மற்ற யாரும் போகவே மாட்டாங்க அப்படி இருக்க சமயத்தில் மொத்த பாப்புலேஷனையும் ஸ்கேன் பண்ண வேண்டிய ஸ்க்ரீன் பண்ண வேண்டியது மிகவும் அவசியம் அதுதான் வந்து மக்களை தடி மருத்துவத்தில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம் அத்தனை கூடி பேரை ஸ்க்ரீன் பண்ணியிருக்கோம் ஸ்க்ரீன் பண்ணதுக்கு அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு உண்டான மருந்தை கொடுக்குறது அது ஃபாலோ அப் அவங்களுக்கு வந்து அது கண்ட்ரோலில் இருக்கான்னு பார்க்குறது அப்படி அதை கண்ட்ரோலில் வைப்பதன் வாழியாக ரெண்டு மூணு விஷயங்கள் நம்மளால் தவிர்க்க முடியும் ஒன்று வந்து இந்த மாதிரி வந்து அன்டைம்லி டெத் ஏன்னா ஹார்ட் எல்மெண்ட்னாலே அது கிட்னி ஃபெயிலியர்னாலயோ ஆகக்கூடிய அன்டைம்லி டெத்தை வந்து நம்மளால் தவிர்க்க முடியும் அப்போ அவங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப் எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகுன்னு பாருங்க அது செய்கிறோம் அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த டேட்டா இவ்வளோ டேட்டா நம்மள்கிட்ட இருக்கு யார் ஏதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாலு கோடி பேர் நம்ம இது வரைக்கும் ஸ்க்ரீன் பண்ணியிருக்கோம்னு சொன்னோம்னாக்கா நம்மள்ட்ட கவர்மெண்ட்டு என்ன லிஸ்ட் இருக்குன்னா தமிழ்நாட்டில் யாரெல்லாம் டயபெட்டிக் இருக்குது யாருக்கெல்லாம் டயபெட்டிஸ் இருக்குங்கிற லிஸ்ட் இருக்குது அப்போ அந்த லிஸ்ட்டை வைத்து கொண்டு என்ன செய்யறோம்னு கேட்டீங்கனாக்கா டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க டயபெட்டிஸ் ப்ரொலாங் டயபட்டிஸ் இருந்ததுனாக்கா கண்டிப்பாக அவர்களுக்கு பாதங்களில் புண்ணு வருங்கிற அவருடைய அனுபவத்திலேருந்து அவர் சொல்லக்கூடிய டென் பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டின் பர்சன்ட் வரைக்கும் என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா பாதங்கள் கண்டிப்பாக பாதிக்கப்படும் அப்படின்ட்டு அப்படி இருக்கும்பொழுது பைலட் பேஸில் ஒன்று பண்ணுறோம் என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா தஞ்சை தஞ்சை தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் பாதாம் காப்போம்னு ஒரு திட்டம் லிஸ்ட் எடுத்தாங்க ஃபஸ்ட் என்ன லிஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா யாருக்கெல்லாம் டயபெட்டிஸ் இருக்குன்னு எடுக்கிறாங்க எடுத்துகிட்டு அவங்களெல்லாம் போய் கூட்டு வாங்குறாங்க கூப்பிட்டு வந்து எல்லாருக்கும் பாதத்தை பொழுது இவர்கள் சொன்னதை இவர்கள் கண்டுபிடித்தது என்னன்னு கேட்டீங்கன்னா பதினைந்து விழுக்காடு பதினைஞ்சிலேருந்து பதினாறு விழுக்காடு ஆட்களுக்கு காலில் என்ன இருக்குது பாதத்தில் பாதிப்பு இருக்குது அப்போ அதற்கு உண்டான ட்ரீட்மெண்ட் உடனே ஆரம்பிக்கப்படுகிறது அதை ஆரம்பிக்கலாம் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு கேட்டீங்கனாக்க அடுத்த மூன்று வருடங்களையோ நான்கு வருடங்களையோ என்ன செய்ய ஆம்பிள் பண்ண வேண்டிய இடத்துக்கு வந்திருக்கோம் அப்போ பாதம் காப்போம்னு அந்த மாதிரி இது மாதிரி என்ன செய்யறாங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்ப அதிக மாக்கி அதிகமாக்கி அதிகமாகி கொண்டு போயிட்டே இருக்கும் இந்த மாதிரி ஒரு கூட்டம் நான் ஒரு கன்சல்டேட்டிவ் கூட்டம் நடந்ததற்கு பிறகு ஒரு டாக்டர் அவர் வந்து கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய மருத்துவ நிறுவனத்தினுடைய இயக்குனர் அவர் வந்து இந்த கூட்டத்துக்கு பிளானிங் பியானியமிஷன்ல அவர் சொல்கிறார் என்கிட்ட இந்த மாதிரி பாதுகாப்பம் திட்டத்தையும் இந்த மக்களை தேடி மருத்துவ திட்டத்தை பற்றியும் அண்டை மாநிலங்கள் ரெண்டு மூணு மாநிலங்களுக்கு நான் போயிருக்கும் போது முதலமைச்சர்லாம் என்ன கூப்பிட்டு பேசுவாங்க மீட்டிங்கில் அப்போ எங்கள் தமிழ்நாட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு கேட்ட பொழுது அது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு நான் சொன்னபோது அவர் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு திட்டத்தை இந்தியாவிலே தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேயுமே செயல்படுத்த முடியாதுன்ட்டு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டான கட்டமைப்பு வேணும் முதல்ல அது ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்டம் வேணும் அவ்வளோ டாக்டர்ஸ் வேணும் அவ்வளோ பிரைமரி ஹெல்த் சென்டர் வேணும் டாக்டர் சபிலாக பேசும்போது சொன்னாங்களா ஐந்து கிலோமீட்டர் இடத்துல ஒரு பிஹெச்சி சென்டர் இருக்கணும்னு அதனால் இருந்தால் தான் எல்லாம் பண்ண முடியும் இப்படி பண்ணவே முடியாது இப்போ பாதம் காப்போம் மாதிரி இதயம் காப்போம்னு ஒரு திட்டம் இது மாதிரி என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க இந்த திட்டங்கள் எல்லாம் எதை நோக்கி நடந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஹெல்த் அப்படிங்கிறது பணம் இருப்பவனுக்கு மட்டுமானது அப்படிங்கிறது தான் மாற்றணும் சம்தான் சொல்கிறோம் எல்லோருக்கும் சம வாய்ப்பை ஏற்படுத்துவோம் எல்லோருக்கும் சமமான ஒரு வசதிகளை செய்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லும் பொழுது யாருக்கு பணம் இருக்கிறதோ யாருக்கு வசதி இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஆக்சஸ் இருக்கும் அப்படிங்கிறது இப்போ இது தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் எடுத்துக்கங்க திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜ் எடுத்துக்கங்க மதுரை மெடிக்கல் காலேஜ் எடுத்துங்க கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் என்ன மாதிரி வசதிகள் இருக்கின்றான்னு சொன்னால் அப்போலோவில் என்ன இருக்குமோ அது கிடைக்குங்கிற அளவுக்கு அவர்கள் சொல்கிறார்கள் அந்த ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோக்கால் இருக்குல்ல அதை வந்து நான் இங்கே இருக்கிறவர்களோட காமி காண்பித்தேன் நான் காமிச்ச போது அவர்கள் சொன்னது என்னென்னு கேட்டிங்கன்னா இங்கே என்ன பண்ணுவோமோ அதை தான் அங்கே பண்ணுறாங்கன்ட்டு இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பதினஞ்சு லட்சம் ஆகும் இருபது லட்சம் ஆகும் தெரியாது அங்கே என்ன கிடையாது ஒன்றும் கிடையாது ஃபர் ஃப்ரீ இது போன்ற ஒரு மருத்துவ கட்டமைப்பை ஏற்படுத்தி அதை தொடர்ந்து இயங்க வைத்து செயல்படுத்தி கொண்டிருப்பது அப்படிங்கிறது இந்த மாதிரி கல்வியில் வந்து இந்த மாதிரி இப்போ இதெல்லாம் நம்ம பண்ணிவிட்டோம் அதெல்லாம் பண்ணிவிட்டு அதெல்லாம் பண்ணிட்டாலும் சும்மாலாம் இருக்கிறது இல்லை இப்போ கா ஆரம்ப கல்வியில் நமக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தெரியணும் அதே மாதிரி ஹையர் எஜுகேஷனில் என்ன பிரச்சனை இருக்குங்கிறது நமக்கு தெரியணும் இப்போ இதெல்லாம் தொடர்ந்து கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறோம் நம்ம என்ன செஞ்சிடல அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கிராஸ் நோர்மன்ற விஷயம் ஃபிஃப்டி டூ பர்சன்ட் வந்துச்சுன்னு கை காலெலாம் கட்டிகிட்டு சந்தோஷமாகலாம் இருந்துடல தொடர்ந்து அதை என்ன இருக்கோம்னு கேட்டிங்கன்னா இன்னும் அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது வேறு என்ன என்னென்னலாம் செய்யணும் செய்தோம்னா நம்ம சமுதாயம் என்ன சமுதாயம் இந்த வளர்ச்சி எல்லோருக்குமானதாக மட்டுமல்ல அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு நம்ம நம்ம தயாரித்துக் கொள்ள வேண்டும் அதற்கு நம்ம முய முயற்சி அடுத்த கட்டத்துக்கு போகணும் இப்போ நம்ம அமைச்சர் தொழில்துறை அமைச்சர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர்கிட்ட நான் சொல்லிகிட்டே இருப்பேன் என்ன சொல்லிட்டு இருப்பேன் தொழிலில் கொண்டு வரும்பொழுது எல்லா விதமான தொழிலும் நமக்கு தேவைப்படுது ஒரு பக்கம் நிறைய பேரை வேலைக்கு வைக்கக்கூடிய ஒரு தொழில் தேவைப்படுது அதனால் அதை மட்டும் தான் நம்ம பார்ப்போம் நம்ம பக்கம் பார்க்க முடியாது அது ஒரு பக்கம் போகும்போது அவர் போகும்போதெல்லாம் அங்கேருந்து இப்போ போன வாரம் எதுக்கு போயிருக்காருன்னா அங்கேருந்து ஃபோன் பண்ணுவார் இங்கே இன்றைக்கி அவரை பார்த்தேன் இவரை பார்த்தேன்ட்டு அது என்ன ஃபஸ்ட்டு நாங்கள்லாம் என்ன கேட்க போனோம் கேட்டீங்கன்னா இதெல்லாம் என்ன மாதிரி இது இப்போ நானாங்க இப்போ இல்லை என்ன விட இன்னும் ரொம்ப குறைகிறத ஒரு முதலமைச்சர் தான் குறைஞ்சிக்கிட்டே இருப்பார் வர்றதுல வந்து எத்தனை பேர் வேலை கிடைப்பாங்க அது முதல்ல சொல்லும் முதல்ல நின்றுட்டு பணம் எவ்வளோ போகிறோம்னாலும் அடுத்தது சொல்லு எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ட்டு அந்த மாதிரி அதை செய்யும் அதே சமயத்தில் என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னாக்க வேறு வாய்ப்பெல்லாம் புதுசு புதுசாக வந்து கொண்டிருக்கணும் என்ன எப்படி வந்து கொண்டுருக்குறேன் அப்படின்னா இப்போது புதிதாக இந்தியா வந்து இந்தியாவில் வந்து குறிப்பாக தமிழ்நாட்டில் இவ்வளோ டேலண்ட் பொல் இவ்வளோ வந்து படித்தவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாக்க ரிசர்ச் செய்யும் கம்பெனிஸ் வந்து இப்போ வெஸ்ட்டில் பண்ணுறத விட இங்கே பண்றது தான் விரும்புகிறாங்க அப்போ ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இவ்வளோ ஆட்கள் ஒரே இடத்துல கிடைக்கிறதுங்கிறது எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது அதனால் இங்கே வர்றோன்ட்டு அப்போது அதுக்கு பேர் குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ்னு பேர் அதுக்கு வந்து அவ்வளோ பெரிய பொட்டன்ஷியல் இருக்குது அவ்வளோ பெரிய பொட்டன்ஷியல் இருக்கும்போது இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு இந்த முதல்ல இருந்த ஆட்கள் இருக்காங்கள்ல யார் லிப்ஸ்டிக் சர்வீஸ்னு சொல்கிறாங்கல்ல அவங்க தூங்கினது தூங்குனது பத்து வருஷம் தூங்கினதுடைய விலை என்னன்னு கேட்டீங்கனாக்கா நம்ம வரும்பொழுது ஐம்பது கம்பெனி அறுபது கம்பெனி கூட இல்லை நம்மள்கிட்ட பெங்களூரு இங்கேயோ போயிட்டான் ஐநூறு அறநூறு எழுநூறுன்ட்டு இப்போ அது நாலு வருஷத்தில் பண்ணதுனுடைய விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மள்கிட்ட இப்போ கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது இருந்திருக்காங்க அந்த குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸினுடைய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க சாதாரணமாக நீங்கள் சொல்கிறீங்க ஐடி எல்லாம் வேலைக்கு போனீங்க அப்படின்னு சொன்னாக்க என்ட்ரி லெவல் சாலரி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் இருக்கும் இதில் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா மினிமம் வயசு ஒரு லட்ச இருக்கும் மினிமம் அதுக்கு மேலே தான் போகணும் அதுக்கப்புறம் அப்போது நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா ஹையன் ஜாப்ஸ்ன்னு சொல்கிறது எல்லாம் ஹையன் ஜாப்ஸ் என்னது சம்பளம் அந்த ரேஞ்சில் இருக்கும் நீங்கள் ஆர்ஆண்டிக்கு உள்ளே போகிறீங்க அப்போ அதில் என்ன அட்வான்டேஜ் என்னன்னா நமக்கு வெறும் எம்ப்ளாய்மெண்ட் மட்டும் அப்படிங்கிறது இல்லை அதுக்கு உண்டான எக்கோ சிஸ்டம் இப்போ ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து இப்போ லைஃப் சயின்சிஸ்ட் இருக்குன்னு வச்சுங்க இப்போ அது மாதிரி ஒரு குளோபல் கேபிலிட்டி சென்டர்ஸ் ஒரு நூறு ஐம்பது கம்பெனி இங்கே வருது அப்படின்னு சொன்னோம்னா எவ்வளோ பெரிய எக்கோ சிஸ்டம் உருவாகும் அதுக்கு அதோடைய ஸ்பின் ஆஃப் என்னவாக இருக்கும் என்னவாக இருக்கும்னு கேட்டீங்கன்னா அவன் பத்து வருஷம் வேலை என்ன செய்வான்னாக்கா தனியாக ஒரு கம்பெனி ஆரம்பிப்பான் அடுத்தது அதுலேருந்து வளரும் அந்த மாதிரி எல்லா வாய்ப்புகளையும் நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்னு சொன்னாக்க அதை உருவாக்கி கொண்டே இருக்கிறோம் அதை உருவாக்கி அதே வேளையில் இந்த வாய்ப்புகள் எல்லாம் பழைய மாதிரி ஒரு இடத்தில் மட்டும் இருக்கக்கூடாது அது பரவலாக்கப்பட வேண்டும் என்பதை ரொம்ப கான்சியஸாக அதை செய்து கொண்டிருக்கிறான் அந்த வேலையும் தொடர்ந்து நடந்துவிட்டு கொண்டு தான் இருக்கிறது இப்பொழுது நம்ம என்ன ஒரு பிளான் வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அடுத்த பத்தாண்டுகளில் இந்த கான்சன்ட்ரேஷன் இருக்கில்ல இது இந்த இண்டஸ்ட்ரியல் கான்சன்ட்ரேஷன் வந்து இந்த சென்னையையும் கோயம்புத்தூரையும் மட்டும்தான் இருப்பது அப்படிங்கிறதை மாற்றி பல இடங்களில் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னுக்க அந்த மாதிரி ஒரு ஹப்பை உருவாக்குவது அப்படிங்கிறது அதற்கு அதற்கு உண்டான முதல்கட்ட பணிகள் எல்லாம் நடைபெற்று இப்பொழுது அதற்கு நல்ல ஒரு முடிவுகள் நம்முடம் வந்து கொண்டிருக்கின்றன இன்னைக்கு கூட ஒரு இது பார்த்துருப்பீங்க எண்டூரில் வந்து வின்ஃபாஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா தூத்துக்குடியில் நாங்கள் ஆரம்பிக்கிறோம் அது எப்படி அது நிகழ்ந்தது அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க அதை படித்து பார்த்திங்கனாலே தெரியும் அதுக்கு உண்டான வேலைகள்லாம் எப்படி நாம் செய்து கொண்டுருக்குறோம்னு அப்போ சமூக நீதி என்று சொல்லும்பொழுது சமூக நீதினா வெறும் என்னது காலேஜில் போய் சீட் வாங்குறதுக்கு ரிசர்வேஷன் கொடுக்குறதோ அதை கவர்மெண்ட் வேலையில் ரிசர்வேஷன் கொடுக்குறதோ மட்டுமல்ல இந்த வளர்ச்சியினுடைய பலன்களை அனைத்து பிரிவினருக்கும் கொண்டு சேர்ப்பது அனைவருக்கும் அதற்குண்டான வாய்ப்புகளை வழங்குவது அதற்கென் அதற்குண்டான முன்னெடுப்புகளை எடுப்பது யாரெல்லாம் விடுபட்டு போய்பாருளோ அவளை எல்லாம் உள்ளே கொண்டு வருவது அப்படிங்கிற பணியை நாம் செய்து கொண்டே இருக்கிறோம் இது வந்து உள்ளுக்குள்ளே செய்கிற பணி ஆனால் வெளியில் செய்கிற பணி அதை விட பெரிதாக இருக்க வேண்டியது ஏன்னா அந்த பணி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை காலி செய்வதற்கு இதை கவிழ்ப்பதற்கு இதை ஊற்றி மூடுவதற்கு அவர்கள் தொடர்ந்து முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள் அந்த முயற்சியை முதல்ல அவர்களை வந்து நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கோம் முதல்ல நம்ம இடத்த தான் பெரும் போராட்டமாக இருக்குது இப்போ நேற்று பொதுக்குழுவில் வந்து பேசும்போது த தலைவர் என்ன சொல்லியிருக்காருச்சுங்களேன் என்னென்னா இந்த போராட்டம் தான் பெரும் போராட்டம் நமக்கு அந்த போராட்டத்தில் கை முன்னெடுப்பதற்கு நமக்கெல்லாம் என்ன தேவையாக இருக்குது அப்படின்னு கொள்கை புரிதலும் உரமும் நெஞ்சுறமும் நமக்கு மிகவும் தேவையாக இருக்கிறது அந்த கொள்கை உரத்தையும் அதற்கு பற்றிய புரிதலையும்